சொல்லுது உங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கணும். அப்படி ஒரு தொழிலாளர்களுக்கு தொழிற் சட்ட ரீதியான உரிமையை இந்த நிர்வாகம் என்னட்டு முடக்க முடியும்? அதுவும் ஒரு லாபம் என்ற நிறுவனம். இலங்கை முழுக்க உப்பு சப்ளை பண்ணுற எல்லா மக்களுக்கும் உப்பு, தரமான உப்பு கொடுக்குற ஒரு உப்பு நிறுவனம் தான் ஆனையிறவு உப்பு.
நான் சாருக்கு முன்னுக்கு வந்தாக்கெல்லாம் இருக்கிறேன். ஏன் இவர் வந்திருக்கிறார் நீங்கள்? ஓ நீ ஓ ஓ அதான்.
சரி, இப்போ நம்ம வந்து
உள்ளுக்கு போவானா? உள்ளுக்கு.
சொல்லினா இந்த கோரிக்கையை நிறைவேற்றலாம் நிறைவேற்றலாம்னு சொல்லுவேன். அப்போ ஃபர்ஸ்ட்டாக லேபர்ஸ் உங்களோட காய்ச்சி போட்டு என்னென்ன உங்களோட இது என்னென்ன செய்யலாம் எல்லாத்தையும் காய்ச்சி முடிய அவன் முழு போலீஸ் அதிகாரிகளையும் மீடியா யூடியூபர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு உள்ள வச்சு காய்க்க சொல்லியிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் ஒஃபிஷியல் தானே. வந்து இப்போ நீங்கள் எங்களோட கம்பெனிக்கு வேலை செய்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டாக கம்பெனியோட பிரச்சனை முடிச்சு போட்டு படியான
என்ன எங்கட கம்பெனியில் நாங்கள் இவ்வளோ காலம் கதைச்சு கதைச்சு ஒரு இது இல்லை, பலன் இல்லாமல் இருக்கு.
வேலை வாய்ப்பு வந்து எங்களுக்கு உப்பு சீசன் ரெண்டாக்க எங்களை முன் நாங்கள் உப்பு இழுக்கிறோம். நாங்கள் உப்பு இழுக்கிற எங்களை முன்முறையாக நின்று உப்பு இழுத்து தரணும் மட்டும் இழுக்க பண்ணிவினோம். அதுக்கு முடிஞ்ச உப்பு சீசன் இல்லையா ஓவர் சீசன் இப்போ நோமல் வேலைன்னு தருவினோம். அந்த வேலையில் எங்களுக்கு டேர்னுகளை போடணும். இனி வேலை இல்லை, ஆக்கள் எல்லாருக்கும் மேலே கொடுக்கணும். டேர்ன் போட்டால் மாதத்தில் எங்களுக்கு 14 நாள் வேலை, 15 நாள் வேலை அப்படி தான் வரும். அப்போ எங்களுக்கு இந்த சம்பளம்
மாட்டேங்கிறாரு. எங்கள்கிட்ட ஒரு காய்ச்சி நாங்கள் 3 நாள் வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்களால வந்து கதைக்கலாம், இல்லையா மீடியாவை உள்ள அனுப்பலாம். ரெண்டுல ஏதாவது ஒன்று செய்யலாம்.
எங்கள்கிட்ட இப்போ சொல்லிட்டு வந்தது வந்து மீடியா வர தேவையில்லை. நான் உங்கள்கிட்ட அப்போ சொன்ன மாதிரி ஏன்னா உங்களை எங்களோட லேபர்ஸை மட்டும் உள்ளுக்க வந்து நாங்கள் கதைச்சுக்குவோம்.
அதான்.
எங்களோட
சரி, நான் கொஞ்சம் டிஸ்கஸ்
நாங்கள் அப்படி
Problem with I know their side some problem. I told morning I told.
மீடியாவுக்கு அவர் பயப்படுறாரு, வெளியே வரதுக்கு அவர் பயப்படுறாரு.
அவர் நாங்கள் வந்து
My workers decision. Okay, now okay. இப்போ வந்து அங்க
அதான் எங்களுக்கு நாங்கள் இங்க ஆர்ப்பாட்டம் செய்யறது வந்து எங்களோட உரிமையை நாங்க இங்க வச்சு கேட்க அப்படின்னா உள்ள கொட்டில் போட்டிருப்போமே. உள்ள கொட்டில் போட விட்டீங்களா எங்களை? இல்ல தானே. இப்ப ரொலியா
வணக்கம். நாங்களும் இப்போ நான் 5 வருஷமாக அஞ்சு வந்து வேலை செய்கிறேன். அவன் வந்து வேலை வந்து டாக்கெட் வேலைன்னு தாரது. டாக்கெட் வேலையில் நாங்களும் அவை தாரவில எந்த வேலையுமே இயலாது சொன்னதும் இல்லை, செய்யாமல் போனதும் இல்லை. குறிப்பிட்ட அவை தந்த வேலையை நாங்களோட டைமில் செய்ய முடிஞ்சு தான் போடணும். அப்படி போகிறாலும் இங்கே முரண்பாடுகள் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஊழியராக இருந்தாலும் மாறி இருந்தாலும் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி பார்க்குறது, அப்படியான இதுகள் இருக்குது. மற்றது இப்போ எங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து எங்களுக்கு உப்பு சீசன் ரெண்டாக்க எங்களை முன் நாங்கள் உப்பு இழுக்கிறோம். நாங்கள் உப்பு இழுக்கிற எங்களை முன்முறையாக நின்று உப்பு இழுத்து தரணும் மட்டும் இழுக்க பண்ணிவினோம். அதுகளை முடிஞ்ச உப்பு சீசன் இல்லை எடுத்துனா ஓவர் சீசன் இப்போ நோமல் வேலைன்னு தருவினோம். அந்த வேலையில் எங்களுக்கு டேர்னுகளை போடணும். இனி வேலை இல்லை, ஆக்கள் எல்லாருக்கும் மேலே கொடுக்கணும். டேர்ன் போட்டால் மாதத்தில் எங்களுக்கு 14 நாள் வேலை, 15 நாள் வேலை அப்படி தான் வரும். அப்போ எங்களுக்கு எந்த சம்பளமும் கட்டாது. 2000 தான் சம்பளம். நாங்கள் பஸ்ஸெலாம் வந்து போகிறது, பிள்ளைன்னா படிப்பு செலவு, சாப்பாடு செலவு எங்களுக்கு காணாது. அப்போ எங்களுக்கு ஒவ்வொரு நாள் நாங்கள் வேலை தரணும் வந்து மற்றது எங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரம் மேலே கொஞ்சம் எங்களை இது ஒரு மிருகத்தனமாக தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்களை லேபர்ஸாக எங்களை மதித்து நடக்கிறதில்ல கட்டாயம். இப்போ நாங்கள் உப்பு வேலையேக்க தெரியும் போல கஷ்டமான வேலையாட்டு. இன்றைக்கு நல்லா செய்வோம், கொஞ்சம் உடம்பு இல்லாட்டி அடுத்த நாள் கொஞ்சம் சோறு. அப்போ அவே செய்ய சொல் நினைக்கணும்.
எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த நாங்கள். இல்ல இல்ல, நாங்கள் நீங்க என்னதான் கேட்டாலும் நாங்கள் வர மாட்டோம். நாங்கள் வர்றதுக்கு அனுமதிக்க மாட்டோம்.
Sir, okay sir, today my today.
நீ சொல் சார், சாருக்கு முன்னுக்கு வந்தாக்கெல்லாம் இருக்கிறேன் தானே, ஏன் அவையில் அங்க நிக்கிறான்? கேள். ஓ ஓ, நான் சாருக்கு முன்னுக்கு வந்தாக்கெல்லாம் இருக்கிறேன், ஏன் இவர் வந்திருக்கிறாருன்னு நீ கேள். ஓ நீ ஓ ஓ
சடஞ்சிராக்கு தான் ஒன்றுமில்லை.
அதான்
சார், இப்போ நம்ம வந்து மீடியா
உள்ளுக்கு போவானா? உள்ளுக்கு
இல்லை, ஏழாடி விட்டு வீட்டை போ, ஏழாடி என் வாரிய அப்படி ஒரு வார்த்தையில எங்களை இந்த மனத்தாக்கங்கள் எங்களை இந்த வேலை செய்யற ஒரு இது இல்லாமல் தான் கதைக்கிறவ. இப்போ அப்படியான இதுகள் எங்களுக்கு இல்லாமல் மற்றது புது புது ஆட்களை கொண்டு போட்டிருக்கணும். இப்போ உப்பு அண்டைக்கு வந்து படிப்பு ரீதியாக பார்க்க ஆஃபீஸ் மட்டத்தில் படிப்பு ரீதியாக பார்க்கலாம். உப்பு வேலை வந்து எங்களுக்கு படிப்பு தேவையில்லை, அது வந்து அனுபவசாலியாக தான் வேணும். சில சில பிரச்சனைகள் அவ எங்களுக்கு உண்மையான பிரச்சனையாக ஆஃபீஸ்காரங்களும் சொல்ல மாட்டேன், சொல்கிறதும் இல்லை. நல்ல ஒரு அதிகாரி, நல்ல ஒரு உப்பு இதில் இப்போ அனுபவசாலிகளாம் தூக்கி அங்கே அஞ்சாலும் வழியால் போட்டிருக்கணும். புது புது ஆக்களை கொண்டு வந்து போட்டு எங்களை அவை தான் எங்களுக்கு நெருக்கடி செய்யணும்.
நீங்க எத்தனை வருஷமா இந்த வேலை செய்யறீங்க?
இப்போ 5 வருஷமாக வேலை செய்கிறேன் நான்.
5 வருஷமா உங்களுக்கு இதே பிரச்சனை இருக்கா?
இல்லை இல்லை, இப்போ ஒரு கொஞ்ச காலம், இப்போ ஒரு இந்த வருஷத்துக்குள்ள இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இதுக்கு முதலாம் வேலை செய்றாங்க. எங்களுக்கு மழை என்றான வெயில் என்றாலும் நாங்கள் வேலை செய்து கொண்டு இருந்தாங்க. ஆக கடும் மழைன்னா முதல்ல இந்த மேனேஜர் மாதிரி எங்களுக்கு 2 நாள் முன்னே வேலை சொல்லுவினேன், மழை கடும் மழை வேலை இல்லைன்னு. மற்றபடி எங்களுக்கு வேலை தந்து கொண்டே இருந்தது. இப்போ தான் ஆக மோசமாக ரொட்டேஷன். நாங்கள் லாபத்தை வெட்டி கொடுத்தா நாங்கள் உப்பு இழுக்கிறோம், நாங்கள் வெளியாக நிற்கிறோம் வேலை இல்லாமல். இப்போ வந்த புது நபர்கள் அவைக்கு அந்த வேலை இந்த வேலை நித்தமும் வேலை செய்து கொண்டிருக்கணும். 1-2 பேர் அப்படியான வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கணும். அப்போ எங்களுக்கு இது எல்லாம் எங்களுக்கு ஒரு முடிவு பெறணுன்ற காட்டி தான் நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ நாங்கள் உங்களுக்கு வந்து
சம்பளம் என்ன அடிப்படையில் தெரியும்?
சம்பளம் எங்களுக்கு 2000 சம்பளம். இப்போ உப்பு வேணால் 50 ரூபா கூட்டி தருவீங்க இந்த உப்பு சீசனுக்கு. மற்றபடி அது அந்த சம்பளம் தான். அதுக்கும் எங்களுக்கு டாக்கெட் தான். இப்போ 1.5 லோட் கட்டாயம் இழுக்கணும். 1.5 லோட் இழுத்தா தான் 2000 சம்பளம் இழுக்கிறோம் நாங்கள். 2000 அதை விட மேலதிக உப்பு இழுக்கிறோம் நாங்கள். மேலதிக உப்பும் எடுத்து கொடுக்குறது அப்படின்னு சரி. நாங்கள் பின்னேரத்தில் வந்து மேலதிக உப்புலாம் எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு புறமான சம்பளம் தருவீங்க. அப்படி எல்லாம் நடக்கும்.
சரி,
இதுதான் பிரச்சனை. அல்லது இந்த ஆனையறவில் எங்களுக்கு தெரியும், நீங்களும் இந்த ஊர்க்காரன், நானும் இந்த ஊர்க்காரன். எனக்கு தெரியும் இந்த இதில் ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்தாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த உப்பளத்தில் தொழில் செய்து வாழ்வாதாரமாக.
இதுக்கு வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் MP அவர்கள் வந்திருக்கிறார் இந்த மக்களை சந்திக்கிறதுக்காக.
மேனேஜ்மெண்ட் வந்தது
இல்லை,
ஏன் மீடியாவுக்கும் போகணுக்கும்
அதான்
அதுக்கு போலீஸ்மார் கேட்கணும், ஏன்னா எங்களுக்கு போயிடலாம். நாங்க சொன்னா எங்களை போராட்டம் இங்கதான், நாங்கள் இங்கதான் போராடுவோம்.
நேராக வந்து
ஓ, உங்களுக்கு வாகனத்துக்கோ உங்களுக்கு இடைஞ்சல் தரையில தரேன். நாங்களும் எங்களை பாட்டுக்கு நாங்க இங்க இருக்கிறோம். நீங்கள் இதை எங்கட போராட்டத்துக்கு நீங்க ஈடுபடுவாங்கன்னு சொல்லிட்டோம். ஓ, இவ்வளவு நாளும் கூப்பிடல, 3 நாளா போயிட்டு இன்றைக்கு தான் வந்து உள்ளுக்கு கூப்பிடுறேன். அதனால நாங்க சொன்னோம் நாங்க வரையில.
இப்போ சாப்பாடு விருந்து முடிச்சு தான் பெறுவீங்க. ம், இவர் இல்லையா ரஞ்சன்? எங்க கஜனுங்க? பொலிசுக்கு சாப்பாடு கொடுத்தோம்.
தண்ணியெல்லாம் கொடுத்த கூப்பிடு.
என்னண்டா உப்பு இரவு களவா போகுது, போலீஸ் பாதுகாப்போட போகுது. இது என்ன மாதிரி நிறுத்து போகுதுன்ற பற்றி உங்களுக்கு தெரியாது.
இரவு போனது வெளிச்சம் இல்லை தானே, களவு தான்.
அதான் இரவு போனது.
ஏன் இல்ல வாசல்ல 4 போலீஸ்.
அது மற்ற என்னொன்று வந்து இவ்வளோ நீங்கள் 2 மணி மட்டும்தானே வேலை, இரவு என்ன நடக்குன்னு தெரியானே. அப்போ இவ்வளோ ஆளும் இரவும் கூடி உப்பு போயிருக்கலாம். வேண்டாம், அந்த உரிய உரிய அதை உத்தியோகத்தர்கள் இல்லாமல் 5 பேர் சைன் பண்ணணும். என்ன உப்பு வழியை கொண்டு போகிறேன்டார்.
அவைகளும் உடந்தையா தான் இருக்கும் நினைக்கிறேன்.
போனா அந்த
இப்போ என்னென்றால் இந்த அரசாங்கம் நாடகம் ஆடுது. என்னென்றால் அன்றைக்கு அவற்றை பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து சொன்னார், நாங்கள் தொழிலாளர் பக்கம் என்று. தொழிலாளர் பக்கம் என்று சொன்னவரை காண இல்லை. இன்றைக்கு வந்து போலீஸ் போட்டு அடக்குமுறையாக உங்களை நீதிமன்ற உத்தரவு போலேக்க அவர் தொழிலாளர் பக்கம் என்றவர் எங்கே? அவைண்ட அரசாங்கம் JVP 60 வருஷ கட்சி இயக்கத்தை தொடங்கின கொண்டாட்டத்தை கொண்டாடினோம். அவை அங்கே கொண்டாடுற நேரம் நீங்கள் இங்கே ரோட்டில் போராடுறீங்க தொழிலாளர்கள். அப்போ இவியலா தொழிலாளர் பக்கம் நிற்கிற கட்சி?
இல்லை, ஒரு காலம் இல்லை, ஒரு காலம் இல்லை.
அப்போ இதில் எல்லா ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வருகிறதுக்கு முதல் சொல்கிறோண்டு அறகலையா போராட்டத்தில் எல்லாம் நாங்கள்லாம் நின்று போராடினோம் என்று சொல்லிச்சினோம். இப்போ அதே சொன்னாக்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே இந்த தொழிலாளர் போராட்டத்தை நசுக்க பாக்கினோம். உங்களோட வந்து நேரடியாக கதைக்கிறதுக்கு தைரியம் இல்லை. மூடின அறைக்குள்ளே உங்களை கூப்பிட்டு முடக்க பாக்கினோம். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காங்க, உங்களை தேடி வரணும். உங்களோட பக்கம் நியாயம் இருக்குது, உங்களோட கோரிக்கைகள் நியாயமானது. பார்த்தீங்களா, இப்போ தொழில் திணைக்களம் என்ன சொல்லுது? உங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்குன்னு சொல்லி. அப்படி ஒரு தொழிலாளர்களுக்கு தொழில் சட்ட ரீதியான உரிமையை இந்த நிர்வாகம் என்னட்டு முடக்க முடியும்? அதுவும் ஒரு லாபம் ஈட்டுற நிறுவனம். இலங்கை முழுக்க உப்பு சப்ளை பண்ணுற எல்லா மக்களுக்கும் உப்பு தரமான உப்பை கொடுக்குற ஒரு உப்பு நிறுவனம் தான் ஆனையிறவு உப்பு. அப்போ அதில் வடிவாக திட்டமிட்டு நல்ல அனுபவம் வாய்ந்தாக்களை போட்டால் உப்பு உற்பத்தியை கூட்டலாம்.
கூட்டலாமோ
உப்பு உற்பத்தியை கூட்டி செயல்படுத்த ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கலாம். முந்தியெல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்த இடம் தானே. இன்றைக்கு இவ்வளோ நவீன தொழில்நுட்பம் வந்த பிறகும் ஏன் இதை அபிவிருத்தி செய்யலை? இதை என்னை பொறுத்தவரை இந்த வேலை திட்டம் என்னென்றால் இதை முடக்கி இது நட்டம் என்று காட்டி தனியாருக்கு விற்கிறது தான் இவங்களோட பிளான்.
மடக்கி முடக்கி முடக்கி அப்படி ஒரு இதாக தான்
தனியாருக்கு விற்கிறது, தனியாருக்கு விற்றா அவன்
அவன்.
போலீஸ் வந்து வாய்ஸ் ரேஸ் பண்றாரு. ஏன் உள்ள போக வேண்டியதானே? ஏன் உங்களுக்கு இதுக்கு தான் நீங்க போராடினீங்க? போலீஸ் டிரான்ஸ்லேஷன் பண்ணது இதுக்கு தானே நீங்க போனீங்க. ஏன் மீடியாவோட ஏன் போகணும்? உங்களோட கதைக்கு தானே கூப்பிடுறாரு. நான் சொன்ன 3 நாளாக போராட்டம் பண்ண 3 நாளாக வரல. இப்போ நாங்கள் வெளியே கூப்பிடுறோம் கதைக்க சொல்லி. ஏன் அவர் வந்து அவருக்கு என்ன ப்ராப்ளம்? சரி ஓகே, நாங்கள் உள்ள வரதுக்கு நாங்கள் ரெடி, உங்களை எல்லாத்துக்கும் உள்ள வரதுக்கு நாங்கள் ரெடி, மீடியாவோட வரோம். நீங்கள் கதைங்க, மீடியா வேணாம்.
மீடியா பயப்படுங்க.
ஏன் அதான் சொன்னேன், ஏன் மீடியாவுக்கு?
நீங்கள் சொல்லுங்க, மீடியா தான் எங்களுக்கு பாதுகாப்பு.
ஐயா.
இப்படி சொல்லினா நான் இந்த கோரிக்கையை நிறைவேற்றலாம்னு சார்னு சொல்லுவார். அப்ப ஃபர்ஸ்டா லேபர்ஸ் உங்களோட காய்ச்சி போட்டு என்னென்ன உங்களோட இது என்னென்ன செய்யலாம் எல்லாத்தையும் சார் காய்ச்சி முடிய அவர் முழு போலீஸ் பெரியாக்களையும் மீடியா டியூட்டி பஸ் எல்லாரையும் கூப்பிட்டு உள்ள வச்சு கதைக்கணும்னு சொல்லியிருந்தார். ஏன்னா இதெல்லாம் ஒஃபிஷியல் தானே. இப்போ வந்து இப்போ நீங்க எங்கட கம்பெனிக்கு வேலை செய்யறாங்க, ஃபர்ஸ்டா கம்பெனியோட பிரச்சனை முடிச்சு போட்டு அதை பிறகு வழியாக வந்து கதைக்கணும்.
சரி, வழங்குங்க. என்ன சொல்லுங்க அவன் எங்கட கம்பெனியில் நாங்கள் இவ்வளோ காலம் கதைச்சி கதைச்சி ஒரு இது இல்லை, கடன் இல்லாமல் இருக்கு.
ஒஃபிஷியல் மீட்டிங்காக இருக்கிறதால உங்களை எங்களை ஊழியர் எல்லாரும் வந்து அப்படி உள்ளே வந்து மீட் பண்ணுவோம்னு தான் சொல்கிறாரு. 12:30 வர காட்டியும் 12:30க்கு வந்து மீட் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாரு. மீடியாக்களுக்கு அதுக்கு பிறகு வந்து ஜிஎம் இல்லாட்டி நீங்கள் பேட்டி கொடுக்குறது தான் மீடியாவுக்கு பிறகு பேட்டி கொடுக்கட்டாம், இல்லாட்டி ஜிஎம் வந்து மீடியாவுக்கு பிறகு ஒரு இது ஒன்று கொடுப்பாங்களாம்.
எங்களுக்கு முன்னாடி வந்து அவர் கதைக்கிறதுக்கு ஏதாவது பிரச்சனை சொன்னார். அதை இப்போ எங்களை மீடியாவுக்கு முன்னாடியும் எங்களுக்கு மீடியா இல்லாமல் ஒஃபிஷியல் மீட்டிங்கிறனால
இல்லை, அதானே ஒஃபிஷியல் மீட்டிங் தானே. ஒஃபிஷியல் மீட்டிங்கிறனால அப்போ
அங்கே எடுத்து காய்ச்சார் சார்.
ஓகே ஓகே
யாரு கேமரா காய்ச்சார். வேணும் ஒஃபிஷியல் மீட்டிங் தானே. ஃபர்ஸ்டா இப்போ வேலை இப்போ எங்களை நிறுவனத்துக்கான வேலை செய்கிறீங்க.
எங்களோட ஊழியரை
அப்போ ஃபர்ஸ்டா லேபர்ஸை வந்து எல்லாரையும் வந்து மீட் பண்ணிட்டான் வந்து மீட் பண்ணி காய்ச்சி போட்டு அதே பிறகு மீடியாவுக்கு சார் போலீஸ் மீடியாவிலையும் கூப்பிட்டு காய்ப்பாராம். அதை வச்சு ஓ போலீஸ் மீடியா காய்ப்பார் சார்.
போலீஸ் மீடியாவில் மட்டும்,
நீங்கள் காய்ச்ச முடிய வச்சு
யூடியூப் மீடியாவை இந்த மீடியாவோட கதைக்க மாட்டாரா?
இல்லை இப்போ உங்களோட கதை கேட்கல காய்ச்ச முடிய உங்களை போலீஸ் மீடியா கேட்டால் தானும் போலீஸ் மீடியாவோட காய்க்கிறாராம்.
போலீஸ் மீடியாவில் மற்ற யூடியூப் சேனலோ சரி மற்ற சரி எல்லாரையுமே பப்ளிக் பொதுவாக காமனாக.
இல்லை எல்லாரும் தான். இப்போ இப்போ நீங்கள் முடிய காய்ச்ச முடிய இப்போ
ஆஹா
அவர் ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று வைப்பார், உங்களுக்கும் ஒரு கான்ஃபரன்ஸ் வைப்பார்.
நீங்கள் சொல்லிங்க என்னண்டு இப்போ காய்ச்ச முடிய நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுவீங்க.
சரி, என்னோட தனிப்பட்ட இது இல்லை, என்னோட தனிப்பட்ட கருத்து கிடையாது. தனிப்பட்ட கருத்தை வச்சு நான் மூவ் பண்ணதில்லை.
இல்லை அதான் சார் சொல்றாரு, எல்லாரையும் மிரட்டான், யாரையும் ஒரு தடவை நிற்கணும், எல்லாரையும் மிரட்டான்.
ஓ,
அந்த அது முடிய விட்டு மீடியா போலீஸ் எல்லாரையும் கூப்பிட்டு
ஏன் சார் மன்னிக்கணும், ஏன் அதை நாங்களும் அதை கதை கேட்க அந்த மீடியா நின்று நின்றா இல்லை
இல்லை இல்லை இப்போ வந்து ஒஃபிஷியல் தானே, ஒஃபிஷியல் தானே எங்களை நிர்வாகத்துக்கு உட்பட்டது.
ஒஃபிஷியலாக கதைக்க போல எங்களோட நிர்வாகத்துக்குள்ளுக்கு இது எங்களோட ஆர்கனைசேஷனுக்குள்ளுக்கு ஒஃபிஷியலாக கதைக்கும் போது அது வந்து ஒஃபிஷியலாக இருக்கணும்ன்ற அந்த ஒரு இது ஒன்று இருக்குதானே.
இப்போ காய்ச்ச முடிய நீங்களே மீடியாவுக்கு சொல்லுவீங்க.
என்ன கதைச்சுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லலாம்.
அவரும் நிற்பார் தானே. இப்போ தனிப்பட்ட இவே தனியாக கூப்பிட்டு ஜிஎம் காய்க்கிறதோ இவே கூப்பிட்டு உங்களோட காய்க்கிறதோ
என்ன அப்போ நாங்கள் இவ்வளோ காலமும் கதைச்சி கதைச்சி இங்கே பிரியோசனம் இல்லாமல் தான் போய் கொண்டிருக்கோம்.
இதில்
தனிமையில் கழிச்சு கழிச்சு
இல்லை இல்லை சரி விளங்குது. இப்போ என்னன்னா இப்போ நீங்க காய்ச்ச முடிய மீடியா கூப்பிட்டு போலீஸையும் கூப்பிட்டு தான் காய்க்க போறேன். ஏன்னா போலீஸும் அதான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்காங்க. போலீஸையும் மீடியாவையும் கூப்பிட்டு நீங்களும் கதைப்பீங்க, கதைப்பாங்க. நீங்க காய்ச்ச ஒரு கேட்கப்படையில என்னன்னு சொல்லுவீங்க. நீங்க வந்து மீடியாவுக்கு சொல்லுவீங்க இது எங்களுக்கு இந்த கோரிக்கையில இவ்வளவு செய்யல அப்படின்னு நீங்களும் சொல்லுவீங்க. அவரும் சொல்லுவார் கேட்ட கேள்விக்கு லேபர்
நாங்கள் அப்படி நினைச்ச நாங்கள் கொம்பேனுக்கு வேலை செய்யறோம்.
ஓ
ஆனால் நேற்று போய் போய்க்க நீங்க சொன்ன மேனேஜர் என்ன சொன்ன, குண்டு வச்சிருவீங்க, நீங்க வெளியில போங்க அப்படின்னு.
இல்ல இல்ல வாங்க ஆமா கொஞ்சம் பாருங்க.
என்ன அப்ப நாங்கள்
அதெல்லாம் நீங்கள் கதைங்க, பேசி கதைங்க, அதெல்லாம் பேர் அங்கே கதைங்க.
இல்ல இல்ல நீங்க கதைங்க, நான் சொல்றேன்.
எங்களுக்கு வந்து நாங்கள் இங்கேயே வச்சு கதைக்கிறோம், இதான் முடிவு.
இல்ல இல்ல நான் சொல்றேன் அம்மா, நான் சொல்றேன்.
நாங்கள் இங்கேயே கதைக்கிறோம், சரியா?
இப்ப நீங்க ரிக்வஸ்ட் பண்ணி சார் வந்துட்டார்.
எங்களுக்கு வித்தியாசமான கதை கதைக்க விருப்பம் இல்லை, நாங்கள் இங்கே தான் கதைக்க போறோம்.
இப்ப சார் மினிஸ்ட்ரி செக்ரட்டரி எல்லாரும் கதைச்சா வந்தவர்.
இதுதான் முறை.
இல்லை இங்கே வா, இங்கே கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி என்னங்க.
அவன் உங்களுக்கு தெரியும் தானே சார். அதானம்மா இப்ப நீங்க வந்து கதைங்க ஃபர்ஸ்டா கதைச்சு போட்டு அதுக்கு பிறகு கட்டாயம் ஏன்டா இப்ப
சரியா ரெண்டு வா இப்போ போவோம். சரியா இதாண்டு வா, சரியா இதாண்டு வா.
எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, நாங்கள் ஒரு பாதுகாப்பு தான் வருவோம்.
இல்லை பேர் அவையில வீடியோ அதான் அதான் எங்கள் நாங்கள் அங்கே பாரம் அவ்வளோ பேரும் மீடியாவும் பாரம் மட்டும் தான் சொல்கிறோம்.
நாங்கள் அதான் நாங்கள்
இல்ல இல்ல சார், அதான் சார், இப்ப
அதுக்கு தான் கேட்குறோம்.
பாதுகாப்புன்னா வருவோம். எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
எங்கட ஒபிஷியல் மீட்டிங் தானே. இப்ப தனியா இப்ப இன்சார்ஜா இருக்கிறாங்களையோ
எங்கட பாதுகாப்பு
இப்ப இல்ல, அதான் நான் சொல்றேன். இப்ப உங்களோட ஒரு 10 பேர் வாங்க கதைங்க, ஒரு இது எல்லாரையும் தான் கூப்பிடுறாங்க கதைக்கிறதுக்கு. இப்ப நீங்களும் போன் இப்ப வார வாரம் ப்ளீஸ் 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 கொஞ்சம் நில்லுங்க ப்ளீஸ்.
இல்லை கதைக்க கதைக்க ஒரு
ஒரே சார். இப்ப நீங்க உங்க எல்லார்ட்டையுமே போன் இருக்கு. இப்ப மீடியா தான் வரணும். இப்ப உங்களோட கையில போன் இருக்கு தானே. இப்ப நீங்க உங்களோட சேஃப்டிக்கு நீங்க இருக்கிறண்டா உள்ள கதைச்சு ஒன்றுக்கு எடுங்க, சரியா? காய்ச்சி போட்டு நீங்க பேருந்து யூடியூபர்ஸ் மீடியா எல்லாரையும் கூப்பிடுங்க, சரியா? ஏன்னா இப்ப சார் வந்துருக்கிறார், காய்ச்சி போட்டு பேருந்து மீடியா பொறுத்த கூப்பிடு.
சரி கயன் ஒருக்கா போய் பாப்போம் என்ன வேணும் என்ன பாப்போம்.
ஏன்னா நாங்கள்
அதான் என்னோட
நாங்கள் நம்பி தான் பாரோம். பேருந்து பேருந்து இங்கே ரெண்டே இல்லை.
ஓ இல்ல இல்ல அதான் சார். இப்ப ஓ
நான் சொல்றேங்க, நீங்க அதை போய் சொல்லுங்க எனக்காண்டி. நீங்களும் அடிக்கடி வந்துட்டு போக எங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கு.
இல்ல, நான் ஃபைனலாக காய்ச்சி போட்டு தான் வந்தாங்க.
நீங்க போன்ல ஃபைனலா கட்சி போட்டு தான் வந்தீங்க.
இல்ல சாரோட ஃபைனலாக காய்ச்சி வந்தாங்க சாரோட.
இப்ப நாங்க வந்து அதான் நான் சொல்றேன், நாங்க வார்த்தை தடிப்போ வார்த்தை ஒரு தவறான ஒரு பேச்சுகளோ நாங்க எதுக்குமே பேசல. அவர் என்ன சொல்ற, நான் அவரோட வயசுக்கும் அவரோட பதவிக்கும் நாங்க மரியாதை கொடுத்து நாங்க கதைக்கிறோம். சரியா? நாங்கள் எங்களோட கோரிக்கை நாங்க வைக்கிறோம், அவரோட கோரிக்கை என்னன்றது அவரும் சொல்லட்டும். ஏன் மீடியாவுக்கு முன்னாடி நாங்க வந்து ஒரு வார்த்தை கூட எதிர்த்து கதைக்கோ எதுவுமே நாங்க பண்ணல, பண்ண விரும்பல.
இல்லை, அப்படி இல்லை. இப்போ இது வந்து ஒஃபிஷியல் வேறு இருந்தாலும் ஒஃபிஷியல்
ஒபிசியல் தெருவுக்கு இறங்கினதுக்கு அப்புறம் போல ஒபிசியல் என்னன்றதை நான் கேட்கிறேன் சார்.
இல்ல இல்ல அது சரி. இப்ப வந்து இது முடிய சார் நிப்பார், நீங்களும் நிப்பீங்க. இப்ப நீங்க கதைப்பீங்க தானே இருந்து. இப்ப நார்மலா உங்களுக்கு நார்மலா தெரியும் தானே, ஒரு ஆள் பிரச்சனைனா நீங்க என்ன செய்வீங்க? போய் ஒரு இதுல கதைப்பீங்க தானே இருந்து, எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி சார் உங்களுக்கு கூப்பிடுறார், காய்ச்சி போடு. இல்ல இப்ப தனிப்பட்ட முறையில கூப்பிடல, எல்லாரும் வந்து போட்டு. அதுக்கு பிறகு சார் மீடியாவுக்கும் சொல்ல வேண்டிய பதில் இருக்கு, மற்றது போலீஸ் எஸ்எஸ்சி ஆக்களோட கதைக்க வேண்டியும் இருக்கு. அவ்வளோரையும் டியூட்டி பஸ் எல்லாம் மேல கண்ட்ரோல் ஸ்கூல்ல கூப்பிட்டு நீங்க எல்லாரையும் வச்சு கொண்டு தான் கதைப்பார், உங்களோட காய்ச்சி முடியும். அது சார் சொல்றாரு சார் மாட்டோம் சார், இங்க உள்ளதானே இருக்கிறாரு இருந்து. இப்ப நாங்க வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப சார் வந்து சார் சொல்லித்தான் நாங்க வந்துருக்கிறோம்.
ஐயோ கொஞ்சம் மன்னிக்கணும்,
என்ன மாதிரி இல்லை உங்களோட முடிவு என்ன?
இல்ல இல்ல போறீங்களா? ஒண்ணுக்கு சுருக்கமா சொல்றேன், அவர் இங்கே இருக்கணும். ஆனா நான் கையெடுத்து கும்பிடுறேன். சரி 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 சரி.
ஒருக்கா என்ன மாதிரி போய் கதைப்போமா?
இல்லை,
இப்ப சார் சொன்னு தான் சொல்லி வந்து கதைக்கிறோம்.
எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு போனவங்க 12:30க்கு முன்னுக்க வந்து உங்களுக்கு ஒரு பதில் ஒன்று தர சொன்னீங்க.
அம்மா இப்ப
இறங்கி வர சொல்லுங்க. நாங்க இறங்கி நிறைய தடவை, நாங்க வருட கணக்கா 16 வருடமா நாங்க இறங்கி இறங்கி அவர்கிட்ட நாங்க போயிருக்கோம்.
இல்ல அவர் நம்பித்தான் வந்திருக்கிறார்.
அவரை இந்த முறை எங்கள்கிட்ட
இன்னொருக்கா ஜிஎம் வந்திருக்கா, எல்லாரும் வந்து இல்லை வந்திருக்கா, வாங்க வந்திருக்கா.
அழகா வந்து பார்ப்போம்.
அதை வந்து எங்களோட இதை வந்து ஒரு சின்ன கதைச்சிட்டு போலாமே, ஒரு பிரச்சனை அவருங்க ஈக்கோ இல்லையே.
அது பார்க்கறது அவருக்கு அதை ஏன் அவர் வீடோ
இப்ப கதைச்சு போறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு தானே.
இல்லை அது எங்களுக்கு நாங்கள் கதைப்போம், உள்ளுக்கு கதைப்போம், நாங்கள் உள்ளுக்கு கதைப்போம், நாங்கள் உள்ளுக்கு கதைக்கிறோம்.
நாங்க அமைதியா இருக்கோம், நாங்க அமைதியா இருக்கோம்.
சம்மத விஷயம் இருக்கு, அவ்வளத்தையும் சொல்ல பண்ணணும்.
சரி,
சரி
இல்ல நம்ம அவரை உள்ளுக்குள்ள கூட
இல்லை வந்து வாங்க எல்லாரும் உள்ளுக்கு கதைப்போம். அவர் வந்து கூட்டின்னு போனான் எங்களை.
சார் வாரது தான் சார் வரத்தான் வலிக்கிட்ட இல்ல இல்ல இந்த மேல சார் ப்ரொஃபஷனல் தான்
அதான் வந்து எங்களை கூட்டின்னு போச்சிடும்.
இந்த உலகம் வேண்டாம், நாங்கள் இவ்வளோ ஈகோ இல்லை, நாங்கள் இவ்வளோ
இப்போ ஒன்றும் தேவையில்ல. இப்போ இப்படி இப்போ நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டு பேர், நானும் எங்களுக்கு வந்து 3 நாளாக வந்து எங்களுக்கு போராடிட்டு இருக்காரு சந்திரகுமார், முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினர் வந்து பேசிட்டு இருக்காரு. நாங்களும் ஒரு 3 பேரும் நாங்கள் வந்து நீங்கள் எங்கள்கிட்ட வர்ற மாதிரி நாங்கள் ஒரு 2 பேர், ஒரு அவரையும் இன்னொரு நாங்கள் அனுப்புகிறோம். அவர்கிட்ட நாங்கள் ரிக்வஸ்ட் வைக்கிறோமே, நீங்கள் வெளியே வாங்கன்னு சொல்லி அப்படி நாங்கள் கேட்டு பார்க்கலாம்.
அது வேணாம், அதெல்லாம் முதண்ட இல்லை. ஒருக்க வந்து வாங்க எல்லாம் பாரு, நீங்கள் எங்கட வேலைக்காரரானே வாங்க, நாங்கள் எல்லாரும் உள்ளுக்கு அது மாதிரி அவர் வந்து வந்ததோ அப்படி ஒரு சொல்லி வந்து எடுத்துட்டு போட்டு அப்படி வந்து அவரை கூப்பிடாட்டுமே.
நீங்களும் சந்திரகுமார் எம்பியும் போயிட்டு
இல்லை, நாங்கள் தானே அதுக்கு இல்லை சொல்றோம்.
இப்ப அவர் வந்து சரியா உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வச்சு நீங்க எல்லாருமே வாங்க, மீடியாவுக்கு முன்னாடி சொல்றாரு, எல்லாருக்கும் முன்னாடி வாங்க.
இல்ல சார், கேட்கிறேன். பழைய ஆட்களுக்கு நாங்க செய்யற சரி கண்டு விளங்குதல்லோ சார்?
இல்ல, நான் தானே இப்ப அட்மின்.
பாருங்க சார், எல்லாரும் நான் மன்னிக்கணும் சார். நீங்க எங்களுக்கு நீங்களும் உரிமை இருக்கு, அதையும் உரிமை இருக்கு சார். பழைய ஆட்கள் சுப்போஸ் இருக்கணும், ஏபிஎம் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும் சார்.
இல்ல, இது வந்து என்ன இதுக்கு உள்ள பிரச்சனை
அப்ப அவைக்கு விளங்குதல்லோ, நாங்க செய்யறது சரியான ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து எல்லாருக்கும் விளங்குதல்லோ சார். அப்ப அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கும் எங்களோட உரிமையெல்லாம் தர சொல்லுங்க சார். எங்களுக்கு
அதுதான், அதை கதைக்கிறதுக்கு தான் உங்களால வர சொல்றாங்க.
இல்ல சார், நாங்க இந்த 3 நாளா இதுல நட்டமும் அவைக்குத்தான் சார். இந்த 3 நாள் நாங்க உப்பு எடுத்திருந்தா இந்தியாவுக்கு போக தேவையில்லை சார். உப்புக்கு இழுக்கக்கூடிய டைம் வந்துட்டு சார். இல்லையா சார்? ஓமா, நீங்களே சொல்லுங்க, இழுக்கக்கூடிய டைம் வந்துட்டு.
நீங்க சொல்லுங்க கடைசியா ஃபைனல் ஃபைனல்.
உங்களுக்கு போய் கதைக்கிறீங்களா? என்ன நடந்தது? நீங்கள் தானே அந்த வீடியோ என்ன நடந்தது?
இல்லை, இது வந்து மழை பெஞ்சாலும் வந்து ஃபர்ஸ்ட்ல சொல்கிறேன். முதல்ல ஆரம்பத்தில் இருந்த மேனேஜ்மெண்ட் வந்து ஓகே, எங்களுக்கு வந்து ஒரு சிங்கள மேனேஜர் தான் ஓகே, எங்களுக்கு நல்ல மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
எத்தனை ஆண்டு? 2020
2024, இப்போ 2024 2023 அந்த அந்த 24 அந்த பீரியடில் உள்ள மேனேஜர் வந்து ஓகே, எங்களுக்கு நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு முந்தின மேனேஜரும் ஓகே தான், தமிழ் மேனேஜர் தான். அதுக்கு சிங்கள மேனேஜர். தமிழ் மேனேஜரை மாற்றினது இவங்க தான். ஆனால் சில சில காரணங்கள் சொல்கிறாங்க மாற்றின என்னதுன்னு சொல்லி சிங்கள மேனேஜரை மாற்றினோம் உடனே சடனே அவங்க தான். சிங்கள மேனேஜர்
மாற்றின இப்போ அரசாங்கம் வந்த அப்புறம் தான் மாற்றினோம்.
அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு மாற்றினாங்க.
பேர் தெரியுமா உங்களுக்கு? சிங்கள மேனேஜர் சிங்கள மேனேஜர்
கஜேந்திரன். கஜேந்திரன் அந்த அந்த
இப்போ கிட்ட எப்போ
2020 இல்லை 25 ரெண்டாம் மாதம்.
ரெண்டாம் மாதம்
அப்போ அந்த டைமில் தான் மாற்றினாங்க. ஏன் மாற்றினாங்கன்னா வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் லொரி ஏற்றுற இதில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, பிரைவேட் லோரி ஏற்றினா எங்களுக்கு வந்து 13,000 காசு தருவாங்க. அது வந்து தெரியும், நான் லோடிங் மேனேஜர் சொல்லி கொடுக்குறது. அது இல்லை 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 இல்லை, 9 பேருக்கு 13,000 காசு, 9 பேருக்கு ஒரு நாளைக்கு.
ஒரு ஆளுக்கு 13,000 வருவாங்க. ஒரு நாளைக்கு
ஆனால் எங்களுக்கு சம்பளம் வேறு, 2150 ரூபா சம்பளம், 2050 ரூபா சம்பளம் வேறு வேறு வேறு. அது மந்த்லி வந்தால் தான் சம்பளம் எல்லாமே.
வந்தால் தான் சம்பளமா?
இங்கே இப்போ 100 200 பேர், 750 EPM number மட்டும் போயிருக்கு. இவங்களோட ப்ரெஷர்னால பாதி பேர் வந்து ரீச் ஆகுக்கும் காமெண்ட்ஸுக்கும் அப்படி அப்படி சொல்லி போயிட்டாங்க.
ஓகே.
அப்போ ஓகே, அந்த நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் போல் வந்து அப்போ அந்த ஒரு பிரச்சனை நடக்கும்போது சிங்கள மேனேஜராக இருந்தார். அப்போ நான் மன்னார் லோரி மன்னார் கொம்பேனிக்கு ஃப்ரீயாக ஏற்ற சொன்னாங்க. சம்பளம் மட்டும் தான் உங்களுக்கு, அந்த 13,000 ரூபா வராது. அப்போ நான் கேட்டேன் அதுக்கு நான் தான் முன்னெடுத்துனா, நான் கேட்டேன் அதுக்கு எனக்கு வந்து அது செட் ஆகாது, நீங்கள் யூனிட்டை கூட்டுங்க. அப்போ ஆக்களை கூட்டுங்க, 2-3 பேரை வந்து கூட்டுங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். 2-3 பேரை கூட்டுங்க, ஒரு 3 பேரையாவது கூட்டுங்க. அப்போ 30,000 கிலோவுக்கு 30,000 கிலோவுக்கு 3 பேர், 30,000 கிலோ வந்து பேக்கில் வந்து பேக்கை பிடிச்சி சவல் அடித்து பேக்கை வந்து கட்டி, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்களா இல்லை எனக்கு தெரியாது, கட்டி லொரிக்கு அட்டி அடித்து 30,000 கிலோ ஏற்றணும், திராசில் வெளியே கொண்டு வரணும். அப்படி 420 பேக் வரும். ஒரு பேக் வந்து 70 கிலோ, 50 கிலோ மேக்ஸிமம் 50 கிலோ போட்டால் கூட 500 பேக், ஒரு 600 பேக் ஒரு 50 கிலோ படி பார்த்தாலே 600 கிலோ. நாங்கள் 70 கிலோ 80 கிலோ எங்களை மிஞ்சி நாங்கள் பிடிச்சி தூக்கி தோல் அடிச்சு அட்டி அடித்து நாங்கள் போட்டு அனுப்புவோம். அப்போ நாங்கள் 3 யூனிட் கூட கேட்டோம். கூட தர முடியாது சொன்னால் அந்த மேனேஜர் வந்து ஒர்க்கர்ஸ் நம்ம தொழிலாளருக்கு சப்போர்ட் அவர்.
எத்தனை பேர் உங்கள் வேலை இல்லைங்க?
இங்கே வந்து 750 EPM நம்ம வந்துருச்சு. ஆனால் வந்து அதான் சொல்கிறேன், இப்போ வந்து ஒரு 200 200 180 மற்றவங்களாம் மாறி மாறி போயிட்டாங்க.
மிச்சம் எல்லாம் பேர் வேலை போட்டோம்.
ஏன்னா ப்ரெஷர் கொடுக்குறாங்களே, ப்ரெஷர் கொடுத்தா போத்தானே வேணும்.
சரி. ஓ
அப்போ எல்லாரும் மாறி போயாச்சு. அப்போ அடுத்தது வந்து அப்போ அந்த மேனேஜர் சொன்னாரு, லொரியை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாரு, நிப்பாட்டு. ஏன்னா வந்து ஊழியர் பாவம் கஷ்டப்படுறாங்க.
ஓ
அப்போ GM கடிச்சு கேட்டாரு, இப்படி அவங்க ஏற்ற மாட்டாங்களாம், ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, என்ன செய்யறதுன்னு. அது அவர் சொல்லியிருக்காரு போல இருக்கு, இவருக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்காரு. அப்போ இவர் ஸ்டாப் பண்ண சொல்ல அடுத்த நாள் வந்து அவருக்கு லீவு இவங்க கொடுத்தாங்களா இல்லை அவர் லீவ் எடுத்தாரு எனக்கு தெரியல.
ஆஹா.
ஆனால் எனக்கு தெரியும், அது சொல்ல போனால் அவர் அது அழகில்லை, எவன் கொடுத்தா லீவுன்றது அவன் சொல்ல போனால் அது அழகில்லாமல் போயிடும். அது அங்கே போய் இங்கே போய் அப்படி மாறி மாறி கடைசியில் வந்து என்னோட வந்து நிற்பாங்க, ஏன்னா நான் தான் காரணம்னு. அது எனக்கு பிரச்சனையும் இல்லை, அதை நான் கணக்கம் எடுக்கிறது இல்லை. அப்போ அந்த மேனேஜரை நிப்பாட்டினதோட ஒரு 5 நாள் 6 நாள் கழிச்சு அந்த மேனேஜரை மன்னாருக்கு மாத்துறாங்கன்றாங்க. ஏன்னு கேட்டதுக்கு இப்போ இருக்காரு மேனேஜர், இப்போ இருக்க சுதந்தன் ஒரு 33 வயசு 34 வயசு படிக்க என்னோட மன பிறந்துருவாங்க, எங்கிற வயசு தான் ஏஜ்.
இப்போ இருக்கிறவருக்கு என்ன பேர்? சியாந்தர்.
ஒரு மண் இல்லை.
இந்த என்ன இந்த பிரச்சனை என்னத்தில் தொடங்கின பிரச்சனை?
எப்படி அந்த பிரச்சனை தொடங்கினது. அவரை தூக்கி மேனேஜராக போட்டது. யாருக்கும் மரியாதை கொடுக்கறது இல்லை, யாருக்கும் மரியாதை கொடுக்கறது, பொம்பளை கூட பாடி போடின்னு கழிக்கிறது எல்லாத்தையும்.
ஓகே. உங்களை அப்படி காய்ச்சி வராமா அது?
இந்த என்னண்டா நாங்கள் ஒரு தொழிலாளர் ஒரு.